Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இப்போ நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற பட்டு செக்ஷன்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. இன்னைக்கு வீடியோல அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக பட்டு பாவாடை செட் எல்லாம் குட்டீஸ்க்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு 20% ஆஃபர்ல அவைலபிளா இருக்குங்க. எல்லா சைஸஸ்லயுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாம நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்போ ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் வந்து பாத்திரலாம். இதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல கரண்ட்லி என்ன சைஸஸ் இருக்கோ அந்த சைஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஆஃபர்ல மெயினா. மற்றபடி உங்களுக்கு நார்மலா எல்லா சைஸஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது பார்த்துட்டீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு செட். இது ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காங்க. வித் ஹிப் பெல்ட்டோடயே உங்களுக்கு வந்துட்டு வந்துருதுங்க. ரொம்ப நீட்டா வேர் பண்றதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு பட்டு பாவாடை செட்டு தாங்க. இது பாத்துட்டீங்கன்னா 20% ஆஃபர் போக 2593 ரூபா வருது. உங்களுக்கு பாவாடையில வித் லைனிங்கோடய உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ல இருக்கு. இது பாத்துட்டீங்கன்னாலும் உங்களுக்கு ஹெவி உங்களுக்கு ஜக்கார்ட் டிசைன் வந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மேல இந்த மாதிரி ஒர்க் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெட்டிகோட் மாடல்லையும் உங்களுக்கு கலெக்ஷன் இருக்கு. பஃப் ஸ்லீவ்ல உங்களுக்கு அழகான கலர் கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய ஒரு பட்டுப்பாவாடை செட்டு தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் 10ஓடது. இந்த ஆஃபர்ல இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம காமிக்கிற சைஸஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அதனால இந்த சைஸஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து ஷாப்பை வந்து பை பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன்லயும் வந்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த செட்டோட பிரைஸ் வந்து 1382 ரூபா வருதுங்க. ஆன்லைன் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல போயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க பை பண்ணிக்கலாம். இந்த கலர் காம்பினேஷனுக்காகவே நிறைய பேர் வந்து எடுக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் உங்களுக்கு ஒரு ஜக்கார்ட் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்ல இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வச்சு வருதுங்க. இது வந்து 15 சைஸோடதுங்க. 2142 ரேஞ்சஸ்ல கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப நல்ல ஒரு பிரைட்டான கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் எல்லாம் வந்து கொடுத்து ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றில் பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் இருக்கும். ஒவ்வொன்றில் உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ்ஸோட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு.
இதுல உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஆஃபர்ஸ்ல கலெக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு செமி சில்க் சாரீ லுக்ல வந்துட்டு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் அவைலபிளா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு நெக்ல ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்லாம் வச்சு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஸ்டோன் ஒர்க்ல வரக்கூடிய கலெக்ஷன். இதோட பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா 1691, 13 சைஸோடதுங்க. இது 30% ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன். ஆரஞ்சுக்கு பர்பிள் கலர் கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடியதுங்க. ரொம்ப நல்லா கிராண்டா உங்களுக்கு டாப்ல பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி அழகான பேட்ச் ஒர்க் எல்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த செட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1462, 12 சைஸோடது. இதெல்லாம் ரொம்ப கியூட்டா இருந்ததுங்க. கலர் காம்பினேஷன் அவ்வளோ அட்டகாசமா இருந்தது. எல்லோ வித் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல இருக்கிற மாதிரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக் ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு sequence work and embroidering work வச்ச மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்க்கும் அழகா ஒரு பேட்ச் ஒர்க்கோட வருது. இது பாத்தீங்கன்னா 4 சைஸோடது, 1458, 20% ஆஃபர்ல. மெயினாக குட்டீஸ்க்குலாம் எதுவுமே வந்து குத்தாது. உள்ள ஃபுல்லாமே எல்லாத்துலேயுமே லைனிங் வந்துட்டு இருக்கும். இதுவும் பட்டி பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ்க்கு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஸ்கர்ட் பேட்டர்ன்லயும், இந்த சின்ன சைஸ் எல்லாமே பட்டி பேட்டர்ன்லயும் அவைலபிளா இருக்கு. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பட்டு பாவாடை எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு சூப்பர் லுக்ல மாடலே பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு மாடல்ல 3/4 ஸ்லீவோட வந்து கொடுத்துருக்காங்க. குட்டீஸ்க்கு 3/4 ஸ்லீவ்ல ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி பட்டன் ஒர்க் எல்லாம் கொடுத்து ஒரு ஓவர் கோட் மாடல்ல வந்துட்டு வருது. இந்த செட் பார்த்துட்டிங்கன்னா 5 சைஸ் 5ஓடது. ப்ரைஸ் வந்து 1225, 20% ஆஃபர்ல இருக்கு. பேக் சைட் காட்டுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக் பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்குங்க. வேர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே நீட்டா இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது. ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ஸ்ல வேணும்னாலும் இந்த மாதிரி கேரளா ஸ்டைல் கலெக்ஷன்ஸும் நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் அவைலபிளா இருக்குங்க. ரொம்பவே நீட்டா இருக்கும். செக்டு பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது பாத்துட்டீங்கன்னா 20% ஆஃபர் போக 872 ரேஞ்ச் வருதுங்க. சைஸ் வந்து 10ஓடது இது. நிறைய யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸ்லயும் பேட்டர்ன்ஸ்லயும் இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது எல்லாமே இப்போ ஆஃபர்ல அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா பட்டு பாவாடை எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டேரக்டா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். ப்ளூ வித் பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்ல ரொம்ப ஒரு அழகான டிசைன் இருக்கக்கூடிய கலெக்ஷன். சைஸ் 5ஓடதுங்க. 20% ஆஃபர் போக 1231 வருது.
உங்களுக்கு பார்டர் எல்லாம் இல்லாம உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்துட்டு வேணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. இது 7 சைஸோடது 1167, 20% ஆஃபர் போக நெக்ல ஃபுல்லாமே ஹெவி எம்ப்ராய்டரிங் பேட்டர்னோட வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கட் மாடல்ல ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு லுக்ல இருக்கக்கூடிய ஒரு பட்டு பாவாடை செட் இது. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸ்ல ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. ஒவ்வொன்றுமே நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோல சொல்ற சைஸ் மட்டும்தான் இந்த பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கும். அதனால நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டு ஆன்லைன்ல புக் பண்றதா இருந்தா நீங்க ஆன்லைன் புக்கிங்ஸ் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து 5 சைஸோடது 1725 ரேஞ்ச் வருது. இதுலயும் நெக் ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவியான எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. பீட்ஸ் ஒர்க் எல்லாமே கொடுத்து நல்லா கிராண்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பட்டி மாடல்ல தான் வந்துட்டு வருது. நல்ல ஒரு கிராண்டான கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு செட் இது. அப் டு உங்களுக்கு 15 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு சைஸஸ் வந்து கிடைச்சிரும். இதெல்லாம் சூப்பர் லுக்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல ஸ்கர்ட் வந்துட்டு வந்துருங்க. இந்த மாதிரி மயில் பேட்டர்ன்லாம் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து 20% ஆஃபர் போக 1611 வருதுங்க. 15 சைஸோடது. டாப் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜக்காட் பேட்டர்ன்ல உங்களுக்கு டாப் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஒரு கிராண்டான ஒரு செட் இது. இந்த மாதிரி 15 சைஸஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸ்டார்டிங் 0 சைஸஸ்லேருந்தே கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு சைஸ் பெருசாகும் போது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரோப் கட்டிக்கிற மாதிரி பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு இருக்கும். குட்டீஸ்க்கு மட்டும்தான் மேலே வந்து பட்டி வர்ற மாதிரி உங்களுக்கு வந்து பேட்டர்ன்ல வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பெரிய சைஸுங்கிறனால சைட்ல வந்து கட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா 13 சைஸோடதுங்க. 30% ஆஃபர் போக 1378 ரூபா ரேஞ்ச் வந்துட்டு வருது. ரொம்பவே நீட்டாக இருக்கு. கலர் காம்பினேஷனும் ரொம்ப நீட்டாக இருந்தது. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஸ்கர்ட்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய மாடல். உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் உள்ள இருக்கு, நீங்கள் வேணும்னா வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா சைஸ் 6ஓடது 20% ஆஃபர் போக 706 ரேஞ்ச் வந்துட்டு வருது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க ஷாப்புக்கு விசிட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். எப்பவுமே ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன் தான் இது. எப்பவுமே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு combination. Pink with green colour கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இதுவும் உங்களுக்கு நெக் ஃபுல்லாமே ஹெவி உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் இருக்கிற மாதிரி கலெக்ஷன். 20% ஆஃபர் போக 1605 ரேஞ்ச் வருதுங்க. 10 சைஸோடது இது.
பட்டு பாவாடை செட்டு பார்த்துட்டிங்கன்னா 0 சைஸஸ்லேருந்தே அவைலபிளாக இருக்குங்க. அப் டு 15 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு ஷாப்பில். அதனால வேணுங்கிறவங்க ஷாப்பை விசிட் பண்ணியும் பை பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அவைலபிள் சைஸஸ் மட்டும் தாங்க. இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சது மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.